குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Tiruppur வேலம்பாளையத்தில் ராமலிங்கேஸ்வரர் கோயில் உள்ளது. கோயில் நிர்வாகக் குழுவில் திமுகவைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் இருந்தார். பணம் கையாடல் உள்ளிட்ட புகார்கள் காரணமாக முத்துக்குமாரை நிர்வாகக் குழுவிலிருந்து கோயில் முக்கியஸ்தர்கள் நீக்கினர். இதையடுத்து கோயிலை அறநிலையத்துறை வசம் கொண்டு செல்ல முத்துக்குமார் காய் நகர்த்தி வருகிறார். தன்னை கோயிலின் அறங்காவலராக்கிக் கொள்ளவும் முயற்சித்துள்ளார். இதனை கண்டித்து நிர்வாகஸ்தர்கள் மற்றும் மக்கள் கோயில் முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோயிலை அறநிலையத்துறை வசம் கொண்டு செல்லக்கூடாது, தனிநபர் யாரையும் பொறுப்பில் அமர்த்தக்கூடாது என வலியுறுத்தினர். அங்கு வந்த போலீசார் கோயில் நிர்வாகத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். கலெக்டரிடம் புகார் அளிக்க அறிவுறுத்தினர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
வேலம்பாளையத்தில் ராமலிங்கமூர்த்தி பர்வத உடனமர்ந்த அந்த கோயில் திருக்கோயில் நாங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அனைவரும் கட்டி இருக்கிறோம். அது ஒருத்தர் சார்பாக அந்த முத்துக்குமார் என்கிற சார்பில் நாங்கள் தான் சமுதாயத்தை சேர்ந்த அத்தவரும் சரி நல்லவர் என்று நீங்கள் நினைத்து நம்ம தாய் போலதான் என்று நினைத்து அதை அவர் கையில் ஒப்படைத்தோம்.
ஒழுங்கா போடுறா, திருப்பி போடுறா லோகா.
அவர் பணங்களை எல்லாம் கையாடி பிரச்சனைகளை பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு அந்த சமுதாயத்துக்கு விடமாட்டேங்கிறாரு. அவருக்கு அப்படி இருந்துமே இந்த ஊர் பெரியவர்களுக்கு இந்த அறநிலைத்துறைக்கு எல்லாத்துக்கும் அறிவித்தோம். இருந்துமே எங்களுக்கு அந்த பதவியை அவருக்கே கொடுத்துருக்காங்க. அறநிலைத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த பதவியை அவருக்கு கொடுக்கக்கூடாது. இந்த கோயில் அறநிலையத்துக்கு எடுக்காமல் எங்கள் சமுதாயத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.